செம்ம மேகமாக இருக்குங்க நம்ம ஊரில். மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். பயங்கர மேகம் இறங்கி வந்துருச்சு. அப்படியே பாருங்களேன், சரியான மேகம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய போகுது. பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்குங்க. சாயங்காலத்துலேருந்து செம்ம மழை விடாமல் பெஞ்சிட்டே இருக்குது. நல்லா வெயிலுக்கு பத்து நாளாக அடித்த வெயிலுக்கு சரியான மழை. நேற்று பேஞ்ச மழைக்கு நம்ம ஊரணி அப்படியே காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக நம்பிருச்சு. செம்ம மழை நைட்டு ஃபுல்லாக பெஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ இதில் இருக்கிற ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம ஃபார்முக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. மிகப்பெரிய நிம்மதியான விஷயம், குடத்தை தூக்கிட்டு அலைய தேவையில்லை. Okay, bye.